வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து மெயின் நியூஸ் வந்து மார்க்கெட் நூறு பாயிண்ட் டவுன், பேங்க் நிஃப்டி ஐநூறு பாயிண்ட்டுக்கு மேலே down. At one time market நூற்றி ஐம்பது பாயிண்ட் மைனஸில் இருந்தது. நான் பேசுகிற மார்க்கெட்டுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ட்ரேடிங் இருக்குது. இந்த ஒரு மணி நேரம் ட்ரேடிங் இருக்கும்போது இதுதான் நிலைமை. இந்த கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஓவரால் மார்க்கெட் வந்து நெகட்டிவாக இருக்குது. இன்றைக்கி வந்து மெயின் திங் வந்து எல்லா டாடா கம்பெனி ஸ்டாக்கும் ஒரே அடி. டாடா கெமிக்கல்ஸ் ஏறின ரேஞ்சில் ஃபாஸ்ட்டாக விழுந்துடுச்சு. ஆயிரத்தி முந்நூறுக்கு மேலே இருந்த ஸ்டாக் ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபாவில் இருக்குது. Tata power, Indian hotels, Tata Motors எல்லாமே விழுந்திருக்கு. இதுக்கெல்லாம் ஒரே காரணம், ஏற்றினதே பேசஸ் எல்லாம் ஒரு எக்கனாமிக் டைம்ஸை ஒரு பொருளையை கிளப்பி விட்டான். டாடா சன்ஸு ஸ்டாக்கை விற்க போகிறான்னு. நானும் வினோதும் பல தர அலறிட்டோம், டாடா சன்ஸு விற்க மாட்டான் அப்படின்னு. சந்திரசேகர் என்ன சொல்லிட்டார்னா, நாங்கள் ஆல்டர்னேட் கேபிட்டல் ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணி டாடா கேபிட்டலை டாடா அண்ட் சன்ஸ்லேன்னு வெளில எடுத்துருவோம், அது தனி ஹோல்டிங் கம்பெனியாக நான் நடத்திப்போம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ டாடா கேபிட்டல் வந்து டாடா சன்ஸை விட்டு வெளில போயிடும். இது மாதிரி பப்ளிக் இஷ்யூ இருக்காது அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்ச உடனே மார்க்கெட்டில் இதை போட்டு பேராக அரைஞ்சு இன்றைக்கி மார்க்கெட் டவுனு. ஸோ இதுதான் ப்ரைமரி காசு இன்னைக்கு மார்க்கெட் விழுந்ததுக்கு. டாப் குரூப்பில் முக்கால்வாசி ஸ்டாக் விழுந்திருக்கு. ஆப்வியஸ்லி மார்க்கெட்டும் பெருசாக விழும். பேங்க் நிஃப்டியும் போட்டு செம்மடி அடிச்சிருக்காங்க. ஓவராலாக மார்க்கெட் நெகட்டிவாக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் நிறைய ஸ்டாக் டவுன் இருந்திருக்கும். நீங்கள் ஓடி போய் கன்சிடர் பண்ணியிருப்பீங்க. கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா வருங்காலத்தில் லாபம் வரும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து மார்க்கெட் விழர்ச்ச கன்சிட்ரேஷனில் ஸ்மால் குவான்டிட்டிஸாக பண்ணுங்கள், லார்ஜ் குவான்டிட்டிஸ் பண்ணாதீங்க. மார்க்கெட் சறுக்க மரம் மாதிரி சறுக்கிடுச்சுன்னா கீழே விழும். நான் சறுக்குன்னு சொல்லலை, ஆனால் சறுக்கத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. சறுக்கிடுச்சுன்னா நம்மளுக்கு வலிக்கும். ஒன்று ரெண்டுன்னு டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணுங்க. ரொம்ப ஓவர் ஈகராக நிறைய கன்சிடர் பண்ணிடாதீங்க, மாட்டிப்பீங்க. ஸோ இதுதான் மார்க்கெட்டு நிலைமை. ரெண்டாவது நியூஸு தங்கம். நம்ம தங்கம் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் வரைக்கும் போயிடுச்சு. Six thousand ninety to six thousand hundred trade ஆகிட்டு இருக்கு. நீங்கள் அதுக்கு மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டிங்கன்னா ஆறாயிரத்தி நானூறு கிட்ட வந்துருச்சு. அதுக்கப்புறம் மேக்கிங் சார்ஜஸ். மேக்கிங் சார்ஜஸ் சில பேர் வந்து பத்து பர்சன்ட் வரைக்கும் போடுறாங்க. அப்படி போட்டால் ஏழாயிரம் போயிடும். பட் மேக்கிங் அப்படிலாம் போடாட்டாலும் சிக்ஸ் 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 செவனில் நகை வாங்குறது ஆகிடும். இது ஒன்லி பிகினிங் தான். இன்னும் ரேட் கட்டே பண்ணலை. ரேட் கட் பண்ணுறச்ச இன்னும் ஃபாஸ்ட்டாக மார்க்கெட் ஏறும். நம்மளுக்கு கோல்டு பொசிஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்தியா இன்ஃபோ லைனுங்கிற கம்பெனி வந்து கோல்டில் வந்து எல்டிவி வேல்யூஸை சரியாக பார்க்கல. அதாவது கொடுத்த பர் கிராம் அமௌண்ட் சேமாக இருந்தாலும் அறுபது கிராம் நகையை வந்து எண்பது கிராம்னு கணக்கு காமிச்சு எக்ஸ்ட்ரா லோன் கொடுத்துட்டாங்க. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, இவங்கெல்லாம் லோன் டிஃபால்ட் ஆனும்போது அந்த கோல்டை லிக்விடேட் பண்ணுறச்ச அறுபது கிராம் தான் லிக்விடேட் பண்ண முடிஞ்சது, எண்பது கிராம் லிக்விடேட் பண்ணல. பேப்பரில் எண்பது கிராம் இருக்குது, ஆக்சுவலாக அறுபது கிராம் தான் இருக்குது. லிக்விடேட் பண்ணுறச்ச அறுபது கிராம் தான் வந்தது. இந்த டிஸ்கிரிப்பன்சி எங்கன்னு கேட்க ஆரம்பித்த அப்புறம்தான் இந்தியா இன்ஃபோலைனில் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஜேஎம் ஃபைனான்ஷியல்லையும் ப்ராப்ளம். ஜேஎம் ஃபைனான்ஷியல் வந்து பிரமல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஒரு இரநூறு கோடி ரூபாவை பேஸாக வச்சு ஆயிரம் கோடி வரைக்கும் என்சிடியோட ஐபிஓ போட்டாங்க. இந்த என்சிடியோட ஐபிஓ வந்து மார்க்கெட்டில் வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு ப்ரைமரி பிளேயராக ஜேஎம் ஃபைனான்ஷியல் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஐபிஓஸ் வந்தப்புறம் இன்வெஸ்டருக்கு லாஸ் இல்லாமல் இந்த ஐபிஓவை ரீபர்ச்சேஸ் பண்ணது ஜேஎம் ஃபைனான்ஷியல். அப்புறமா நிறைய கார்பரேட்ஸில் விற்று அதை சரி பண்ணாங்க. இந்த ஜேஎம் ஃபைனான்ஷியல் வந்து டெலிபரேட்டாக லாஸுக்கு எடுத்துட்டதை ஆர்பிஐ இன்வெஸ்டிகேட் பண்ணுறச்ச அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. அதனால தான் அவங்க வந்து இனிமேல் ஸ்டாக் மார்க்கெட்டோ டெட் மார்க்கெட்டோ ஃபைனான்ஸ் பண்ண முடியாது, அதே சமயத்தில் இனிமேல் ப்ரைமரி செக்யூரிட்டிஸ் மார்க்கெட்லையும் டீல் பண்ண முடியாதுன்னு செபி தீர்ப்பு சொல்லிடுச்சு. இருந்தாலும் இந்த ஸ்டாக் இன்னைக்கு பத்து பர்சன்ட் அடித்தாலும் கம்பெனியில் அதர் ப்ராடக்ட்ஸ் ரிசல்யண்ட்டாக இருக்கிறதுனால ப்ராஃபிட்ஸ் பெருசாக அடிபடாதுன்னு மார்க்கெட் நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் ஆயிரம் ரூபா ப்ரைஸ் பைபேக்கு, ஸ்டாக் விலை அதுக்கு மேலே போயிடுச்சு, ஆயிரத்தி பதினஞ்சில் இருக்குது. ஸோ பதினஞ்சு ரூபா ப்ரீமியம் ஒரு பைபேக் ப்ரைஸு. பைபேக் நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு கிடச்சிருக்கு. இப்போ பைபேக் ப்ரைஸுக்கு மேலே போனதுனால அதை வாங்க முடியாது. கம்பெனி வேல்யூபிளாக இருக்குது. அவங்களுக்கு யூஎஸ்எஃப்டிஏ வந்து எக்ஸ்க்ளூசிவிட்டி அப்ரூவல் வந்து ஒன்று ரெண்டு ட்ரக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த மார்க்கெட்டில் இது நல்லா போயிட்டுருக்கு. எல்லா ஃபார்மா கம்பெனிஸும் நல்லா தான் போயிட்டுருக்கு, நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. நம்ம ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். Let us stay invested in pharma. இது ஒரு ஃபார்மாக்கு ஒரு அறிகுறி. அடுத்தது ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து மார்க்கெட்டில் ஒரே ப்ரெஷரில் இருக்குது. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெச்டிபி ஃபைனான்சியல் சர்வீசஸ்னு அவங்களே ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க. இது வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு சோர்ஸ் மாதிரி நடத்துவாங்க. அதே சமயத்தில் சில இடத்துல அவங்களே லோன் கொடுப்பாங்க. இந்த கம்பெனியை வந்து லிஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கம்பெனியோட valuation nine to twelve billion dollar இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹெச்டிஎஃப்சி வந்து தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் இந்த கம்பெனியில் வச்சுருக்காங்க. இதில் பத்து பர்சன்ட் விற்கலாம் ஒரு ஐபிஓலன்னு நினைக்கிறாங்க. இதே சமயத்தில் சிஎல்எஸ்ஏ வந்து ஒரு பெரிய புரோக்கர், அவர் சிங்கப்பூர் பேஸ்டு. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் target price two thousand two hundred rupees சொன்ன வேல்யூ தவறு, தனியான மார்க்கெட் டிமாண்டை வச்சு சொல்லிட்டோம். இன்றைக்கி ஆக்சுவல் விலை வந்து thousand six hundred, thousand six hundred கீழே போச்சுன்னா லாஸ் ஆகிடும்னு. இன்றைக்கி அதோட ஷேர் ப்ரைஸு ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ஐடிசி பவுன்ஸ் பேக் ஆகிடுச்சு, ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் ருபீஸில் இருக்குது.
மணப்புரம் நூற்றி அறுபத்தெட்டில் இருக்குது. கேடிகே பேங்க் இரநூத்தி நாற்பதில் இருக்குது. ஐடிஎஃப்சி நூற்றி பதினஞ்சில் இருக்குது. டிடிகே வந்து எழுநூற்றி பன்னெண்டுக்கு இறங்கிடுச்சு. டிடிகே வந்து சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் சொன்னோம், சிக்ஸ் எயிட்டி கிட்ட வர மாதிரி இருக்குது. அது கீழே போனால் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். இன்றைக்கி வந்து ஸ்விக்கி வந்து நாங்கள் ஐபிஓ அனௌன்ஸ் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. ஸ்விக்கி வந்து எதுக்கு ஐபிஓன்னா, மற்றவ யாரும் பேரண்ட்டு திரும்பி காசு போட ரெடியாக இல்லை. இப்போ ஜொமேட்டோவோட ஸ்டாக்கு ஃபிஃப்டி எயிட் பர்சன்ட் ஏறி இருக்குது போன சில மாதங்களில். நம்ம ஸ்டாக்கும் அதே மாதிரி லாட்ரி அடிக்கும் நம்பிக்கையில் ஸ்விக்கி ஓனர்ஸும் ஐபிஓ போட போகிறாங்க. ஸோ இந்த நீங்கள் அவாய்ட் பண்ணணுங்கிறது என்னோட ஒப்பீனியன். வேர்ல்டு நியூஸில் என்ன வந்திருக்குன்னா, என்விடியா வந்து அஞ்சு பர்சன்ட் ஸ்டாக் விழுந்திருக்கு. பட் அது ஆப்பிள் நியராக வந்துடுச்சு. பட் நம்ம வந்து இதை வந்து மற்ற சிப் கம்பெனிஸோட கம்பேர் பண்ணோம். எல்லா சிப் கம்பெனிஸும் ஃப்ரைடே கரெக்டாச்சு. They were waiting for the unemployment data. அது பின்னாடி வந்தது. அதை பின்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Apple two point six trillion dollar company, இது ஒரு two point two trillion dollar company. கூடிய சீக்கிரம் கேப்சர் பண்ணிட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் இதில் வந்து இன்டர்னல் ப்ரமோட்டர்ஸே நிறைய பேர் அவங்க ஸ்டாக்கை விற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நார்மலாக promoter selling is a sign of lower prices to come. இந்த வருஷம் மூணு மாதத்தில் டெஸ்லாவோட ஷேர் பயங்கரமாக விழுந்திருக்கு. இதனால எலான் மஸ்கோட பர்சனல் வெல்த் நாற்பது பில்லியன் டாலர் குறைஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் வந்து இவி கார்ஸ் விற்கிறது வளம் ஃபுல்லாக குறைஞ்சிருக்கு. இந்தியாவிலேயே இவி கார்ஸ் விற்கிறது கம்மியாக இருக்குது. அதனால் பெருசாக காஸ்ட் சேவிங் இல்லைன்னா டெஸ்லாக்கு பெரிய ஃப்யூச்சர் இருக்காதுன்னு நம்புகிறாங்க. அதனால் மார்க்கெட்டில் அடித்து அதை ஸ்டாக்கை இறக்கியிருக்காங்க. என்ன ஆகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். எலான் மஸ்க் வந்து ரிச்சஸ்ட் மேன் இந்த வேர்ல்ட்லேருந்து second richest man இந்த வேர்ல்டு ஆயிட்டார். இது வந்து அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். But Jeff Bezos number one ஆயிட்டார். இதுதான் இன்னைக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறது. நம்ம சொன்ன லிஸ்ட்டை கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.